இந்த நாளுக்கான வார்த்தை, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் இருபத்தாறு மூன்று. ஆம், ஈசாக்கிடத்துல கர்த்தர் இதை பேசுகின்றார். ஏன் பேசுகின்றார் என்றால், ஈசாக்கிடத்துல ஒரு நல்ல குவாலிட்டிஸ் இருந்தது. அவர் ஒரே மகனாக அந்த குடும்பத்தில் இருந்தாலும் ஆபிரகாமுக்கு அவர் வளர்க்கப்பட்ட விதம் என்னவென்றால், கர்த்தருக்கு கீழ்ப்படுகின்ற, கர்த்தரை தியானிக்கின்ற, ஜெபிக்கின்ற மகனாய் இருந்தார். அவருடைய மனைவி மலடியாய் இருந்த பொழுது கர்த்தரிடத்துல ஈசாக்கு விண்ணப்பம் பண்ணி அவருடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு மனைவிக்கு இரட்டை குழந்தைகளை கொடுத்து ஆசிர்வதித்தார். இப்படிப்பட்ட ஒரு மகனாக ஆபிரகாம் ஈசாக்கை வளர்த்திருக்கின்றார். நாம் நம்முடைய பிள்ளைகளை இப்படியாகவே வளர்த்திருக்கிறோமா? இப்படி வளர்க்க நாம் என்ன செய்கின்றோம்? ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் என்னோட கூட இருந்து என்னையும் என் குடும்பத்தையும் எல்லா காரியங்களும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்போம், செயல்படுவோம். God bless you.